காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே சாம்பியன்ஷிப் 2025 போட்டி நடைபெற்றது. கோவை குரும்பபாளையத்தில் உள்ள தனியார் பள்ளியில் காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே சாம்பியன்ஷிப் 2025 போட்டி காஸ்மிக் கராத்தே பள்ளியின் நிறுவனர் மற்றும் தொழில்நுட்ப இயக்குனர் ரென்சி பி சிவகுமார் அவர்களின் தலைமையில் போட்டி சிறப்பாக நடத்தப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக காவல்துறை கண்காணிப்பாளர் எல் சிவகுமார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இப்போட்டியில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். மற்றும் 8 வயது முதல் 21 வயது வரையுள்ள மாணவ மாணவிகளுக்கு கட்டா மற்றும் 8 வயது முதல் 13 வயது வரையுள்ள மாணவ மாணவிகளுக்கு குமிதே போன்ற போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் ஆதித்யா கல்வி குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் பிரவீன்குமார், ஆதித்யா குளோபல் பள்ளி முதல்வர் திருமதி விஜயபிரபா, ஆதித்யா பப்ளிக் மெட்ரிக் உயர்நிலைப் பள்ளியின் முதல்வர் திருமதி ஜெயந்தி, GS nursery மற்றும் பிரைமரி பள்ளி நிறுவனர் திருமதி இந்திரா காந்தி, கோவில்பாளையம் காவல் நிலைய ஆய்வாளர் இளங்கோ, கென் ஐ கான் கராத்தே பள்ளியின் நிறுவனர் ஆல் இந்தியா ஸ்டைல் சீஃப் ஷியோஷி ரவிக்குமார் மற்றும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் காஸ்மிக் பள்ளியின் சார்பாக மதிப்புமிக்க புத்தகங்களை காஸ்மிக் கராத்தே பள்ளியின் நிறுவனர் மற்றும் தொழில்நுட்ப இயக்குனர் ரென்சி பி சிவகுமார் அவர்களால் வழங்கப்பட்டது. மற்றும் அப்பள்ளியில் பணியாற்றி வரும் காவலாளிகள், தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் காஸ்மிக் கராத்தே பள்ளியின் நிறுவனர் மற்றும் தொழில்நுட்ப இயக்குனர் ரென்சி பி சிவகுமார் அவர்களால் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டார்கள். மேலும் இந்நிகழ்ச்சி சிறந்த முறையில் நடைபெற உறுதுணையாக இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் காஸ்மிக் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ரவிக்குமாருங்க. கென்னைக்கான் ஷிட்டோ-ரியூ Karate School founder, All India Style Chief, national referee. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆதித்யா குளோபல் ஸ்கூல் அவங்களோட தலைமையில் வந்து ஒரு கராத்தே ஈவெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 to 400 students participate பண்ணுறாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஆதித்யா குளோபல் ஸ்கூல் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் மிஸ்டர் சிவகுமார் என்னோட ஜூனியருங்க. ஃபர்ஸ்ட் டைமாக காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே ஸ்கூல் சார்பாக ஒரு டோர்னமெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறாருங்க. அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த பள்ளி நிர்வாகத்துக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு முக்கியமான தருணம். இன்னைக்கு ஒரு நல்லா டோர்னமெண்ட் ஆர்கனைசிங் பண்ணி சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு மெயின் காரணம் வந்து முதல்ல எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த குருமார்கள், அவங்க நம்ம எனக்கு மறக்க முடியாது. இந்த மாதிரி தருணத்தில் அவங்க நினச்சி பார்த்துக்கிறேன். எல்லாத்துக்கும் நான் ஹோஸ்ட் பண்ணிக்கிறேன். அவங்க இல்லைனாலும் அவங்களுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே வந்து மனசார நம்புறேன். அது மூலமாக கிடைச்சது தான் எனக்கு இவங்க எல்லாருமே. எனக்கு ரவி மாஸ்டர் ஆகட்டும், இன்னைக்கு பாலகணேஷ் சார் ஆகட்டும், அந்த ஆர்வம் மாஸ்டர் ஆகட்டும், இன்னைக்கு எவ்வளோ ஏஜ் ஆனாலும் அது இல்லாமல் இயல்பா இன்னைக்கு எல்லாம் நம்ம கூட இருக்கிறாங்கன்னா காரணம் எல்லாத்துடைய ஆசீர்வாதங்கள் இருக்கிறதுனால தான். அப்படி சிறப்பாக போயிட்டு இருக்கு. நம்ம ஒவ்வொருத்தருமே சொல்லணும் அப்படின்னா எனக்கு இன்னைக்கு ரவி மாஸ்டர் கென்னைக்கான் ஸ்கூல்ல நம்ம போய் அவர் கூட ஜாயின் பண்ணி நல்லா பண்ணிட்டு இருக்கும்போது பெரிய சப்போர்ட்டா இருக்கிறாரு. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இவர் இன்டர்நேஷனல், அதே மாதிரி சார் இன்டர்நேஷனல் போயிட்டு வராங்க. இன்னைக்கு இவர் இன்டர்நேஷனல் கோச்சா இருந்து குழந்தைகளுக்கு கைட் பண்றாரு. அவருடைய குழந்தைகளையும் கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ சாரை பத்தி சொல்லணும்னா, லாஸ்ட் தமிழ்நாடு ஸ்டேட்ல 57 வயசு கேட்டகரியில அவர் இப்போ இறங்கி கோல்டு மெடலிஸ்ட் குமிட்டேல. ஸோ அது இந்த மாதிரி நபர்கள் கூட வச்சு பண்ணும்போது ரொம்ப பெருமையா இருக்குது. இதுக்கெல்லாம் என்னன்னா, எங்களுடைய தாரக மந்திரம் என்னன்னா, திட உடல் திட மனம், சவுண்ட் மைண்ட் இன் சவுண்ட் பாடின்னு சொல்லுவோம். இதை கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கு இன்னைக்கு அதே மாதிரி நாங்கள் வழி நடத்தி குழந்தைகளை நம்ம அதே மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கோம். அதன் வெளிப்பாடு தான் இந்த டோர்னமெண்ட். அது சார் சொன்ன மாதிரி அடுத்து வரக்கூடிய ஸ்டேட் செலெக்ஷன், டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷனுக்கெல்லாம் இந்த ஒரு டோர்னமெண்ட் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னோட்டமா இருக்குது. காலையில சீஃப் கெஸ்ட்டை வந்து இன்னைக்கு நடத்தி கொடுத்தது நம்ம பேரூர் டிவிஷன்ல இருந்து டிஎஸ்பி சார் சிவகுமார் சார் வந்து பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த ஸ்கூலுடைய பிரின்சிபல் மேடம், மெட்ரிக்னுடைய principal madam, GS school gold வென்ஸ்ல GS nursery and பிரைமரின்னு சொல்லி ஒரு ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய கரஸ்பாண்டன்ட் இந்திரா காந்தி மேடம். ஸோ அவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு ஆர்கனைசேஷன் பண்ணி ஒரு நல்ல பெருமையான நிகழ்ச்சியை துவக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் இந்த குழந்தைங்க, பெற்றோர்கள் இன்னைக்கு இவ்வளவு தூரம் எங்க ஊரை காலையில இருந்து இருந்து இத்தனை நேரம் இருந்து பொறுமையா இருக்கிறதுக்கு அவங்களுக்கு நான் thanks சொல்லிக்கணும். இங்க நிக்கிற அனைவருக்கும் மறுபடியும் நான் thanks சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஓஸ், thank you Anna. Hose, hose, hose. ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பாலகணேஷ், இக்கிகாய் கராட்டே டூ இந்தியாவோட பிரசிடென்ட். இது காஸ்மிக் சிட்டோரியோ எங்களோட அண்ணா டோர்னமெண்ட் நடத்துறாரு. இந்த டோர்னமெண்ட்ல எங்க குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 400 குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. Sub juniors, cadet, junior and senior and plus 21 இயர்ஸ்னு கேட்டகரிஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போ வின் பண்ண குழந்தைங்க எல்லாத்துக்குமே மெடல் அண்ட் சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம், என் பேர் ஆறுமுகம். நான் அன்னூர்லேருந்து வரேன். சிவகுமார், ரவிக்குமார் சார், பாலு இவங்கெல்லாம் இப்போ இன்னைக்கு ஒரு டோர்னமெண்ட்டை கான்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு வயசு 55 முடிஞ்சு 56 வரப்போகுது. இப்பவும் நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதை நல்ல விதமா அருமையான ஒரு சூழலுக்கு சிவகுமார் வந்து ரொம்ப ஒரு தன்மையோட கொண்டு போயிட்டு இருக்காரு. ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். இது ஒரு அருமையான ஒரு மாஸ்டர். அது சொல்றதுக்கு எனக்கு வார்த்தை வரல. அந்த இடத்துல நானும் இப்போ ப்ராக்டிஸ் பண்றது எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம்.